இது நாள் வரையும் பொய் தான் சொல்லிக்கிட்டு இருந்தாருன்னு நினச்சோம் அண்ணாமலை. ஆனால் இப்போ என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, விட்டால் போதுண்டா சாமி அப்படின்னு நினச்சார் என்னமோ தெரில, தேர்தல் பத்திரத்தை முறைகேடு பண்ணி, அதாவது அவர்கள் எலெக்ஷன் பாண்டு அவங்க இது பண்ணுறாங்க. தேர்தல் பத்திரம்னா தேர்தல் மனு இருக்குல்ல, அதாவது நான் போட்டியிட போகிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மனு இருக்குல்ல, அந்த மனுவில் குளறுபடி பண்ணி இரண்டு மனுக்கள் தாக்கல் பண்ணதாக மனு வாங்கிய அதிகாரி இருக்கார் இல்லையா, அவருட்டேருந்து இன்னைக்கு விளக்கம் வந்திருக்கிறது. அண்ணாமலை ஏன் இப்படி பண்ணணும்? ரொம்ப படித்தவராச்சே, ஐபிஎஸ்லாம் படிச்சிருக்கிறார், ஐபிஎஸ் மூளை இருக்குது, என்னென்னமோ சொல்கிறாரு. உண்மையாகவே அந்த மனுவில், அந்த வேட்பு மனு தாக்கலில் உண்மையாகவே அண்ணாமலை தெரிஞ்சு தான் பிழை பண்ணாரா, இல்லை இதுலேருந்து நம்மளை தப்பிச்சா போதும், எப்படியாவது மனு ரீதியாக நம்மளை நிராகரிச்சுட்டா போதும் அப்படின்னு நினச்சாரா தெரில. ஒரு நல்லா படித்த மெத்த படித்தவர், ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, ஐபிஎஸ் அதிகாரின்னா சும்மா கிடையாது, எவ்வளோ படிக்கணும் எவ்வளோ கற்றுக்கணும். ஆனால் அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி சின்ன விஷயத்தில் ஏன் கோட்டை விட்றாரு அப்படின்ற கேள்வியை நான் கேட்கலங்க. எதிர்கட்சிகள் இன்றைக்கு பெரிய அளவில் அதை பேசும் பொருளாக மாற்றிருக்கிறாங்க. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை subscribe பண்ணலன்னா மறக்காமல் subscribe பண்ணுங்கள். அப்போ தான் அண்ணாமலையினுடைய இந்த ஆட்டத்தை நம்ம நேரடியாக உங்ககிட்ட ஒரு சின்ன வீடியோவை கொண்டு வந்து சேர்க்க முடியும் அப்படின்னு நம்புறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இருபத்தி ஏழு மார்ச் இருபத்தி ஏழு அன்று இறுதி நாளான வேட்புமனு தாக்கலுக்கு இறுதி நாளான அன்று நிறைய வேட்புமனு தாக்கல் ஒரே நாளில் கிட்டத்தட்ட நானூறுக்கும் மேற்பட்ட வேட்புமனு தாக்கல் பதிவு செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த வேட்புமனு தாக்கலில் நம்ம ஐபிஎஸ் முன்னாள் சாரி ஃபார்மர் ஐபிஎஸ் அண்ணாமலை அவர்கள் ஒரு வேட்புமனு தாக்கலை பண்ணியிருக்கிறார். ஆனால் அவர் தரப்புலேருந்து ஒன்று தான் பண்ணதாக தான் சொல்கிறாங்க, ரெண்டு பண்ண மாதிரிலாம் எங்கேயும் சொல்ல. காளியம்மாக்கா கூட நான் மூணு பண்ணியிருக்கேன், ஏன்க்கா மூணு பண்ணி கேட்கும்போது இல்லை இவர் நம்ப முடியாது, நாங்கள் பண்ணலன்னு சொல்லி எப்படி வேணால் கொலாப்ஸ் பண்ணிடுவாங்கன்னு சொல்லி நாங்கள் மூணு பண்ணிருக்கோம்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக சொன்னாங்க. அதே இடத்துல மரியாதைக்குரிய மதிப்பிற்குரிய மானமிகு அண்ணாமலை அவர்கள் இந்த இடத்துல ரெண்டு பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவர் சொல்லவே இல்லை. ஆனால் தேர்தல் அதிகாரிகள் என்ன சொல்கிறாங்க, ஐ மீன் கலெக்டர்ஸ், அந்த கலெக்டர்ஸ் தான் தேர்தல் அதிகாரியாக இருக்கிறாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் பதினேழுலையும் இருபத்தொன்று அந்த நம்பர்கள் வரிசையில் இரண்டு தேர்தல் மனுக்களை அவர் வந்து வேட்பு மனுக்களை தாக்கல் செஞ்சிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. நிராகரிக்கப்பட்டது தே பதினேழுன்ற மாதிரி சொல்லப்படுது. என்ன அப்படின்னா, பத்திரப்பதிவு, அது அந்த பத்திரப்பதிவு இல்லையா, அதில் போயிட்டு அவர் மனு தாக்கல் செஞ்சிருக்கிறாரு. இன்னொன்று கோர்ட்டு அந்த சிம்பிள் வச்சிருக்கும்ல ஒரு பத்திரம், அதுலேயும் மனு தாக்கல் பண்ணியிருக்கிறாரு. அந்த கோர்ட்டு சிம்பிள் வச்சு இருக்கக்கூடாது அப்படின்றது ரொம்ப தெளிவாக சொல்லப்படுது. அதை வந்து நிராகரித்ததாகவும் பத்திரப்பதிவில் பண்ணதாகவும் அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. நான் ஜுடிஷியல் அஃபோர்டபிலிட்டி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பத்திரப்பதிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டது. ஏன்னா கோர்ட் சிம்பிள் வந்து இருக்கக்கூடாதுன்றதுல ரொம்ப தெளிவாக சொன்னதாக சொல்லப்படுது. இந்த ஒரு காமன் விஷயம் கூட அண்ணாமலை அவர்களுக்கு தெரியாதா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குங்க. இதில் இந்த வீடியோ நான் ஏன் எடுக்கணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் மெத்த படித்தவர், முக்கியமாக ஐபிஎஸ். அவருக்கு சின்ன சின்ன விஷயங்களை நம்ம சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் அண்ணா இருந்தும் ஏன் அண்ணாமலை அவர்கள் இப்படி பண்ணார் கேள்வி எழும்பும்ல. அஃப்கோர்ஸ் எனக்கும் அந்த கேள்வி எழும்புருச்சு.
எனக்கு ஒரே ஒரு நான் யோசித்தேன், எதனால் என்ன காரணமாக இருக்கும் யோசித்தேன் அப்படின்னா, ஐ மீன் என்னுடைய குறைபாடு தான், மேபி தப்பாக கூட இருக்கலாம், மன்னிக்கோங்க மன்னிச்சுக்கணும். ஏன் நான் யோசித்தேன் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் தோக்க போகிறோன்ற பயத்தில் என்னென்னமோ சொல்கிறாரு. அவர் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, ஓட்டுக்கு காசு கொடுக்க மாட்டேன், அதிமுகவும் திமுகவும் அக்ரிமெண்ட் போட்டு என்னை வந்து தோக்கடிக்க பார்க்குறாங்க, நான் ஜெயிக்கிறத பற்றி கவலைப்பட மாட்டேன். இப்படி முற அதாவது ஒன்றுக்கு பின்னாக மாற்றி மாற்றி பேசக்கூடிய அண்ணாமலை அவர்களை எப்படி இந்த மாதிரி வேலைகளில் நம்ப? அதே போல் அண்ணாமலை அவர்கள் இந்த மாதிரி வேலையில் ஈடுபட்டிருக்கிறார். அதை எதிர்க்கட்சிகள் ரொம்ப நூதனமாக கண்டுபிடிச்சி குறை முறையிட்டிருக்கிறாங்க. முறையிட்ட பிறகும் கூட இந்த தேர்தல் அதிகாரிகள் சம்பந்தப்பட்ட ஆட்கள், அதாவது இப்போ வந்து நான் இப்போ வேட்புமனு தாக்கல் பண்ணுறேன் அப்படின்னா ஏதோ ஒரு சின்ன மிஸ்டேக் இருக்கும், அதை வந்து அப்பயே திருத்திருக்கலாம். ஆனால் அவங்க என்ன பண்ணுவாங்க, அதை வாங்கி வச்சுட்டு நிராகரிக்கின்ற பேரில் சாதாரண சாமானிய மக்களுடைய வேட்புமனு தாக்கல் நிராகரிக்கிறாங்க. ஆக அண்ணாமலை அவர்களுடைய இந்த வேட்புமனு தாக்கல் ஏன் ஏற்றுக்கொள்ளப்பட்டது? தப்புன்னு சொல்கிறாங்கல்ல, அதை கூப்பிட்டு முறையான விளக்கம் கொடுத்துருக்குறீங்க. ஆனால் அவர் எங்கேயுமே ரெண்டு போட்ட மாதிரியும் அதுக்கான அண்ணாமலை எங்கேயும் பேசின மாதிரியும் தெரியலையே, எந்த பத்திரிகையிலுமே அண்ணாமலை அவர்கள் பேசின மாதிரி தெரியல. நாங்கள் தான் உண்மையான கூட்டணி, நாங்கள் தான் எதிர்கட்சின்னு சொன்ன அண்ணாமலை இப்போ ஆள் அட்ரஸ் எல்லாம் போயிட்டாரு, இதுக்கு தேர்தல் அதிகாரி கிட்ட இருந்து என்ன பதில் வரும் அப்படின்ற கேள்வி நம்ம கிட்ட இருக்குங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, கட்சி தலைமை வற்புறுத்தியால தான் அண்ணாமலை அவர்கள் போட்டியில் நிற்கிறாருன்ற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா கரூரில் முந்தைய தினத்தில் இன்னும் தோல்வி விட்டுறதாக சொல்லப்படுது. இன்னொன்று, கட்சிக்குள்ளேயே வானதி சீனிவாசன் அக்கா நினச்சிருப்பாங்கன்ற மாதிரி நேற்று ஒரு மூத்த பத்திரிகையாளர் நேர்காணலில் சொன்னாங்க. என்ன அப்படின்னா, அண்ணாமலை எதுக்கு இங்கே வந்து நிற்கிறான், கரூரில் நிற்க வேண்டியது, நானுனாலும் எனக்கு ஒரு எம்பி சீட் கிடச்சிருக்கும், நானாவது எப்படியாவது ஜெயிச்சா, அதாவது மோடி ஆட்சி மீண்டும் வந்தால் நான் ஒரு கேபினெட் அமைச்சராக இருப்பேன் அப்படின்ற மாதிரி அவங்க மனசில் நினச்சிருப்பாங்களோ அப்படின்ற மாதிரி பத்திரிகையாளர் சொன்னாருங்க. இதில் அண்ணாமலை அவர்கள் வேணும்னு தப்பு பண்ணாரோ அப்படின்ற ஒரு கோணம் இருக்குது. இரண்டாவது, இந்த தப்புலையாவது கண்டுபிடிச்சி என்னை வெளியே அமைச்சிட மாட்டாங்களா, நான் போட்டி போட்டு எதற்காக தோக்கணும், அது எதுக்காக அசிங்கம், நல்லா நான் வேற புருடா விட்டுக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி தர்றேன், எதுக்கு எனக்கு தேவையில்லாத வேலை இப்படின்னு நினச்சாரான்னு தெரியல. ஆனால் இது ரெண்டுத்தும் ஏதோ ஒன்று நடந்திருக்கும். ஆனால் அதையுமே மேலிடம் வந்து இன்னொரு மனுவை அவங்களே தாக்கல் பண்ணி, அதாவது தேர்தல் முடிஞ்ச முடிஞ்ச வேட்புமனு தாக்கல் முடிந்த பிறகு அவர்களே இன்னொன்று பண்ண மாதிரி எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. ஆனால் அண்ணாமலை அவர்கள் பயந்துட்டாரோ அப்படின்ற கேள்வியும் நம்மக்கிட்ட இருக்குங்க. ஏன் தேர்தல் அந்த வேட்புமனு தாக்கலில் தப்பு பண்ணணும்? தப்பு பண்ணக்கூடிய அண்ணாமலை ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்கிறாரு. இதுலையாவது கண்டுபிடிச்சி நம்மளை அமைச்சிட மாட்டாங்களா, எதுக்குடா வம்பு அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவாக பண்ணியிருக்கிறார். ஆனால் இதையுமே கண்டுபிடிச்சி எதிர்கட்சிகள் குற்றம் வைக்கிறாங்க. குற்றச்சாட்டு வைக்க பிறகு அண்ணாமலையோட மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, டேய் நான் வேணும்னு தான்டா பண்ணேன், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க, விடுங்கடா நான் போயிடுறேன்டா, போட்டி போட்டு எப்படின்னு தோக்க தான் போகிறேன், ஏன்டா அப்படி பண்ணுறீங்க? வெயில் அதிகமாக அடிக்கிறதுக்கும் ஆள்ற திமுக கட்சிக்கும் என்ன சம்பந்தம் முதல்ல சொல்லுங்க. இப்படி பயத்தினுடைய அந்த காரணம், தோல்வியினுடைய அந்த காரணத்தினால பயந்து பயந்து ஏதோ பேசுகிறாரோ அண்ணாமலை பாவம் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு நம்ம வந்துட்டோமோ அப்படின்றதெல்லாம் தெரிய வருதுங்க. ஏன்னா இப்பேற்பட்ட ஒரு ஐபிஎஸ் அவர்கள், ஃபார்மர் ஐபிஎஸ் நல்லா படித்தவர், இந்த மாதிரி சின்ன விஷயங்கள்ல இப்படி தப்பு பண்ணுறதா, இது கூட அண்ணாமலைக்கு தெரியாது. பத்திரப்பதிவு பத்திரத்தில் கொடுக்கணுமே, கோர்ட்டு சிம்பிள் போட்டு இவங்க மட்டும் இல்லை, அக்கா தமிழிசையும் அதான் பண்ணியிருக்கிறாங்க. கோர்ட் சிம்பிளில் வந்து அவங்களும் இது பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய பேர் எங்கேயுமே அடிப்படையில் பேச்சும் வரல, ஏன்னா இது கண்டுக்கல போல, விட்டாங்க போல. ஆக இப்படி இரண்டு பேருக்குமான இது வந்து அந்த வெளி அந்த இணையதளங்களில் வெளிவந்திருக்கிறதுங்க. இதில் என்ன நம்ம சொல்ல வேண்டிய முக்கியமான பாயிண்ட் அப்படின்னா, அண்ணாமலை அவர்கள் இதுலையாவது என்னை விட்டுருங்கடா, நான் தப்பிச்சிடுறேன், தப் ஏன்னா அவர் வந்து போட்டியிடாமல் நான் அங்கிட்டு இங்கிட்டு வேலை பார்க்குற பயங்கர பிஸியாக தன்னை காமிச்சிக்கிறதுனால மேலே என்ன பண்ணிட்டு, இல்லை இல்லை நீங்கள் போட்டிட்டு தான் ஆகணும், போட்டிடுங்க, நட்சத்திர வேட்பாளர்களை இறக்கிருக்கிறோம், இவ்வளோ பெரிய நீங்கள் ஸ்டாரு, நீங்கள் எப்படி போட்டி விடாமல் ஏமாத்துறீங்களா, போட்டிடுங்கன்னு சொல்லி அண்ணாமலை அவர்களை போட்டிட்டு வச்சிருக்கிறாங்க. போட்டியிட வச்சதுக்கு பிறகு அவர் என்ன யோசிச்சாரு, வேட்புமனுலையா நம்ம எஸ் ஆயிடலாம், நம்மளை விட்டா போதும் அப்படின்னு நினைச்சாரோ என்னமோ தெரில, அண்ணாமலை அவர்கள் வசமாக சிக்கியிருக்கிறார். இந்த இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் அண்ணாமலை அவர்கள் மண்ணை கவ்வப்போவது உறுதி உறுதி உறுதின்னு சொல்லி பல பத்திரிகையாளர்கள் சொல்கிறாங்க. அண்ணாமலை அவர்கள் அது அவருக்கே தெரியும். அதனால தான் நம்மளுடைய தோல்வியை நம்மளே ஒட்டுக்கொள்ளிட்டு நம்ம அப்படி போனால் பரவாயில்ல, மனு தாக்கலில் வந்து தப்பு பண்ணிடுவோம், பிழை பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லி போனால் எதிர்கட்சியில் அதை கண்டுபிடிச்சி பண்ணிட்டாங்க. நான் அந்த தேர்தல் அதிகாரி என்ன பண்ணார், நிராகரிக்காமல் இன்னொரு மனு போட்டிருக்கிறாரு. அண்ணாமலை எங்கேயாவது பேசி பார்த்துருக்கீங்களான்னு தெரியல, பார்த்தீங்கன்னா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். நிச்சயமாக நாங்கள் இன்னொரையும் கவனிக்கல, எங்கேயும் பேட்டி கொடுத்ததாக மனு சம்மந்தமாக எந்த வித பேச்சும் கொடுத்து நான் கவனிக்கல. மேபி நீங்கள் கவனிச்சா கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்படி ஒரு தப்பிப்பதற்கு ஒரு வழியை கண்டுபிடிச்ச அண்ணாமலை தேர்தல் அதிகாரியோ இல்லை மேலிடத்துலையும் தேர்தல் அதிகாரிக்கு ஒரு இது வந்ததோ தெரியல, இன்னொரு இது போட்டிருக்காங்க, அது ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அண்ணாமலை அவர்கள் போட்டி போடுவது உறுதியாகிவிட்டது அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுக்கு என்ன தோணுதுங்க? நல்லா படித்தவர் இதில் போய் தப்பு பண்ணலாமா? தேர்தல் விதிமுறைகள் நல்லா படிச்சிருப்பாரு, தேர்தல் விதிகள் அந்த அதிகாரி வந்து அவங்க ஆளு தான். இப்படி நல்லா படித்த பிறகும் ஏன் அண்ணாமலை அவர்கள் சொதப்பல் பண்ணணும்? தேர்தல்லேருந்து தப்பிக்கிறதுக்கா, போட்டியிடுவதுன்னு தப்பிக்கிறதுக்கா, தோல்வி பயம் கண்ணை மறைக்கிறதா? இப்படி பல கோணங்களில் கேள்வி இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னு கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களை விடைபெறுவது உங்கள் JOSWA. நன்றி, வணக்கம்.